ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க brocoli 65 வந்து செய்யலாம். இது ஸ்நாக்ஸாக கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், அப்படி இல்லைன்னா சைடிஷாக கூட யூஸ் பண்ணிக்கலாம். என்னோடய சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஆல் நோட்டிஃபிகேஷனை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. நான் ப்ரொக்கோலியை வந்து நல்லா கட் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். அதை வந்து தண்ணியில் போட்டு லைட்டாக சால்ட்டு, அதுக்கு தேவையான அளவு சால்ட்டு போட்டுக்கோங்க. லைட்டாக மஞ்சத்தூள் இதையும் போட்டு அடுப்பில் வச்சுருங்க. வச்சு அது லைட்டாக வந்து அந்த கொதியிலே வந்து இதாயிரும். வரவும் அதை ஆஃப் பண்ணி எடுத்துகிட்டு இப்படி எடுத்து வச்சுக்கோங்க. தேவையான அளவு நான் வந்து வீட்டில் அரைச்ச மசால் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். அதாவது வீட்டில் அரைச்ச மசால் வந்து 2 ஸ்பூன். ஏன்னா டக்குன்னு நம்மளுக்கு வந்து எதுவும் இல்லை அப்படின்னு நம்ம யோசிக்கக்கூடாது. ஸோ வீட்டில் இருக்க மசால் பொடியே நம்மளுக்கு போதும். ஸோ அது வந்து 2 ஸ்பூன். சில்லி பவுடர் வந்து 1 ஸ்பூன். ஏன்னா காரம் நம்ம எதுவுமே சேர்க்கல, அதனால சில்லி பவுடர் வந்து 1 ஸ்பூன் போட்டுக்கோங்க. உங்கள்கிட்ட மட்டன் மசாலா, சிக்கன் மசாலா எது இருந்தாலும் சரி அதை வந்து கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. அரிசி மாவு வந்து 1.5 ஸ்பூன், அதாவது அந்த அளவுக்கு ஏற்ற மாதிரி அரிசி மாவு வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. என்னோடய இதுக்கு வந்து எனக்கு 1.5 ஸ்பூன் போதும். அதனால் வந்து அரிசி மாவு வந்து 1.5 ஸ்பூன் வந்து சேர்த்துருக்கேன். அதையும் நல்லா சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தண்ணி எதுவும் ஊற்றிடாதீங்க. காலிஃப்ளவரில் கூட அவ்வளோவா தண்ணி இருக்காது. ஆனால் ப்ரொக்கோலியில் வந்து நல்லா வந்து அப்சர்வ் பண்ணி வச்சுருக்கோம். அதனால் தண்ணி எதுவுமே ஊற்ற வேண்டாம். தண்ணி ஊற்றாமல் நல்லா பிசைஞ்சுக்கோங்க. பிசைஞ்சிட்டு உங்களுக்கு தண்ணி தேவைன்னா நீங்கள் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நான் ஃபஸ்ட்டே சொன்னது தான் ஃப்ரெண்ட்ஸ், ஆல்ரெடி நாம் வந்து ஏதாவது ஃப்ரை பண்ணுறோம் அப்படின்னா தண்ணியை லைட் லைட்டாக தெளித்து தான் வந்து நம்ம வந்து பண்ணணும். அப்படி பண்ணுனா தான் நம்மளுக்கு வந்து நல்லாயிருக்கும். ஸோ நல்லா தெளித்து லைட் லைட்டாக பண்ணிவிட்டு இதை வந்து க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். ஒரு 10-15 மினிட்ஸ் வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. அப்படின்னா தான் அதில் எல்லாம் நல்லா வந்து அது வந்து சேர்ந்துருக்கும். இப்போ நான் கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றி நல்லா காய வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், இப்படி தான் இருக்கணும். ஸோ கடாயில் வந்து வச்சாச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு எடுத்துக்கோங்க. போட்டோடனே பெரட்டி விட்டுறாதீங்க. அப்படி பெரட்டினீங்க அப்படின்னா அந்த மசால் எல்லாமே போயிடும். அதனால் போட்டு ஒரு 2-3 செகண்ட்ஸ் வந்து அந்த ஆயிலே அது நல்லா மிக்ஸ் ஆகட்டும். அதுக்கப்புறம் அதை வந்து நீங்கள் பெரட்டி விடலாம். இங்கே பாருங்கள், இந்த ஸ்டேஜில் இப்படி தான் இருக்கணும். ப்ரொக்கோலி வந்து நல்லா வந்து ஃப்ரை ஆயிடுச்சு. எடுத்து சர்வ் பண்ணுங்கள். சூப்பராக இருக்கும், செமையாக இருக்கும். ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா என் சேனலை லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you, thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாபாய். நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து நம்ம மீட் பண்ணலாம். ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக இது ஸ்நாக்ஸாக கூட நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், செமையாக இருக்குது. செய்யும்போதே நம்ம சாப்பிட்ருவோம் மோஸ்ட்லி.